அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வர அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. எம்ஜிஆர் வந்து தொண்டர்களுக்காக அதிமுகங்கிற கட்சியை உருவாக்குனார். அது இன்றைக்கி ஒரு குண்டர்கள் கையில் மாட்டிக்கிட்டு சிக்கி தவிக்குது. இன்றைக்கி அதிமுக வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் வெற்றி பெறுமா வெற்றி பெறாதா அப்படிங்கிற ஒரு இயக்கத்தில் தான் எல்லா தொண்டர்களும் இருக்கிறாங்க. தொண்டர்களும் மனசு கொஞ்சம் சோர்ந்து போயிட்டாங்க. அவங்களும் வந்து சோர்ந்து போயிட்டாங்க. எல்லோரும் புது புது கட்சியெல்லாம் ஆரம்பிக்கிறாங்க. அந்த கட்சியில் போய் சேர்ந்துருவோமா அப்படிங்கிற எண்ணத்தில் தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இப்போ ஓபிஎஸ் ஐயா ஓ ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து தர்ம யுத்தம் நடத்தலை அப்படின்னா நேரம் தொண்டர்கள் எல்லாருமே வெவ்வேறு கட்சியில் போய் சதறி இருப்பாங்க. அந்த தொண்டர்களை பூரா ஒருங்கிணைத்து கொஞ்சம் பொறுங்க, வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து அந்த தொண்டர்களை எங்கிட்டும் போக விடாமல் பாதுகாத்து வச்சிருக்கிறார். எடப்பாடி பழனிசாமி சொல்கிறாரு, ஓபிஎஸ்ஸை சேர்க்கிறதுக்கு காலம் கடந்து விட்டது அப்படிங்கிறாரு. என்ன காலம் கடந்து விட்டதுன்னு தெரில. ஆனால் எடப்பாடி பழனிசாமிக்கு தான் ஒரு அரசியல் காலம் வந்து நெருங்கிறது, முடிவுரைக்கான காலம் வந்து நெருங்கிறது போல் அப்படி தான் தெரியுது. ஒரு கட்சியினுடைய தலைமை வந்து தான் செய்த தவறை வந்து எந்த இடத்துலையுமே வந்து ஒத்துக்க மாட்டேங்கிறார். நான் தவறே செய்யலை அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாரு. கட்சி வந்து நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. இரட்டை தலைமையில் நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு. தேர்தலெல்லாம் சந்தித்தாங்க, அவங்களும் வந்து வெற்றியெல்லாம் பெற்றாங்க. ஆனால் அந்த ஒற்றை தலைமைன்னு ஆசைப்பட்டு என்னைக்கு கட்சியை பிளவு பண்ணாங்களோ அன்னைக்கே வந்து கட்சி சுக்குநூறாக போச்சு. பொதுமக்கள் நிறைய எதிர்பார்க்குறாங்க. திமுக வந்து ஒரு மிக சிறப்பான ஒரு ஆட்சியை கொடுக்குதான்னா அதுவும் இல்லை. மக்கள் ஆதரவு பெற்ற ஒரு ஆட்சியாக அன்றைக்கி நடக்குதானா அதுவும் இல்லை. இன்றைக்கி மக்களும் கொஞ்சம் திமுக மேலே வெறுப்பில் தான் இருக்கிறாங்க. திமுகவை எப்படியாவது வந்து ஆட்சி கட்டிலேருந்து இறக்கணும், திமுகவை வீழ்த்தணும் அப்படின்னு சொல்லி எல்லா கட்சியிலும் நினைக்கிறாங்க. எப்படி இறக்க முடியும் அப்படிங்கிறதான் இங்கே நமக்கு வந்து ஒன்றுமே புலப்படலை. எல்லாரும் சொல்கிறாங்க திமுகவை வீழ்த்தணும், எல்லாரும் ஓரணியில் திரண்டுவாங்க அப்படின்னா ஓரணியில் எப்படி திரண்டு வருவாங்க? திரண்டு வருவதற்கான வாய்ப்பே இல்லையே. எல்லாருமே வந்து முதலமைச்சர் வேட்பாளராக இருக்கிறாங்க. இப்போ சீமான் முதலமைச்சர் வேட்பாளர், இப்போ முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சர் வேட்பாளர், நடிகர் விஜய் அவர்களும் முதலமைச்சர் வேட்பாளர், இங்கிட்ட எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் வேட்பாளர். இப்போ இவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்க, விஜய் சீமான் எல்லோரும் வந்து எங்கள் கூட்டணிக்கு வந்துருங்க அப்படின்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி அழைக்கிறாரு. இவங்க இப்போ விஜயும் சீமானுமே போய் அந்த கட்சிக்குள்ளே போய் இழந்து இணைந்தாலுமே எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்கு இவங்க ஏன் பாடுபடணும்? அவங்க தொண்டர்கள் வந்து வேலை செய்ய வேண்டிய அவசியமே இல்லையா? இப்போ விஜய் கட்சி ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சர் ஆக்கிறதுக்காக விஜய் வந்து கட்சி ஆரம்பித்தார். இப்போ சீமான் வந்து கட்சி ஆரம்பித்து இப்போ தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாலுலேருந்து போராடிட்டு இருக்கார், மக்களுக்காக போராடி இருக்காருன்னா எடப்பாடி பழனிசாமி முதலமைச்சராக்கவா போராடிட்டு இருக்காரு? இல்லை இல்லை. அவங்க வந்து அவங்கவுங்களுடைய தலைவர்கள் வந்து முதலமைச்சர் ஆக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் போராடிட்டு இருக்காங்க. இப்போ காங்கிரஸ், இடது கம்யூனிஸ்ட்டு, வலது கம்யூனிஸ்ட்டு, இப்போ இன்றைக்கி வந்து விடுதலை சிறுத்தைகள் இருக்காங்கன்னா அவங்க தலைவர் முதலமைச்சர் ஆக்குறதுக்குன்னு சொல்லிட்டு விருப்பம் இருந்தாலும் முதலமைச்சர் ஆக முடியாது அப்படிங்கிறது அந்த அவங்களுடைய தொண்டர்களுக்கு கொஞ்சம் நல்லா தெரியும். அதனால தான் அவங்க தலைவர்களுமே வந்து கூட்டணி நோக்கி நகர்ந்துட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விஜயோ சீமான் அவர்களோ வந்து கூட்டணிக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. அவங்களுக்குன்னு ஒரு பலம் இருக்கு இல்லையா, அதை வந்து நிரூபிக்கணும் அப்படிங்கிறதுல தான் களத்தில் வந்து இருக்கிறாங்க. சீமான் அவர்களுமே வந்து தொடர்ந்து தேர்தல் களத்தில் நின்றுட்டே இருக்கிறாங்க. வருஷம் ஒவ்வொரு தேர்தலுக்குமே பார்த்திங்கன்னா சீமான் அவர்களுடைய வளர்ச்சி வந்து அதிகமாகிட்டே தான் இருக்குது, குறைவதற்கான வாய்ப்பு இல்லை. எத்தனை கட்சிகள் தோன்றினாலுமே தமிழ் தேசியத்தை விரும்பக்கூடியவங்க தமிழ்நாட்டில் இருக்கிறாங்க. அதனால் வந்து சீமான் வந்து எத்தனை தேர்தல் தனிச்சு நின்றாலுமே வாக்கு சதவீதம் உயர்ந்துக்கிட்டே இருக்கும். என்னைக்காவது ஒரு நாளைக்கு நம்ம ஆட்சியை பிடிச்சிருவோம் அப்படிங்கிற ஒரு கணக்கோடு தான் நாம் தமிழர் சீமான் வந்து செயல்படுறார். இப்போ எடப்பாடி பழனிசாமி சொல்ல என்ன நினைக்கணும், இன்றைக்கி வந்து அதிமுகவை ஒருங்கிணைச்சு நம்ம வந்து கொண்டு போய் நம்ம வெற்றி பெறணும் அப்படின்னு இருக்கணும். அதாவது ஆதி எல்லாரும் சொல்லுவாங்க பிஜேபி வந்து அதிமுகவை விழுங்க பார்க்குது அப்படின்னு சொல்லிவிட்டு. ஒரு சிலர் என்ன சொல்லுவாங்க, அப்படிலாம் இல்லைங்க, எடப்பாடி பழனிசாமிகிட்ட அதெல்லாம் சாத்தியமே கிடையாது. எடப்பாடி பழனிசாமிகிட்ட நீங்கள் எது எந்த பாச்சாவும் பலிக்காது, அவர் எல்லாத்தையும் வந்து முழுங்கிடுவார் அப்படிம்பாங்க. எடப்பாடி பழனிசாமி முழுங்குறதுக்கு தான் நம்ம பிஜேபி தயாராக இருக்கிறாங்க. நம்ம பொதுவெளியில் எடப்பாடி பழனிசாமி பேசுகிற பேச்சுகளை வச்சே நம்ம வந்து நல்லா தெரிஞ்சுக்கிறலாம். இப்போ அமித்ஷா வந்து இப்போ தினத்தந்திக்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு, தினமலருக்கு பேட்டி கொடுத்துருக்காரு, இந்தியன் எக்ஸ்பிரஸ்க்கு ஒரு பேட்டி கொடுத்துருக்காரு. அதுக்கப்புறம் செய்தியாளர் சந்திப்பு தமிழ்நாட்டில் வந்து ரெண்டு முறை செய்தியாளர் சந்திப்பு நடத்தியிருக்காரு. எல்லாமே பாருங்கள், அமித்ஷா வந்து என்ன சொல்கிறாங்க, தமிழ்நாட்டில் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் முதலமைச்சர், அவர் தான் வந்து தன்னிச்சையாக வந்து ஆட்சி அமைப்பாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது சொல்லவே கிடையாது. அவர் வந்து என்னைக்கு வந்து கூட்டணி பேச்சுவார்த்தைன்னு சொல்லி நடத்துனாங்களோ, இப்போ ஹோட்டலில் வச்சு எடப்பாடி பழனிசாமி பக்கத்தில் வச்சு ஒரு ப்ரெஸ் மீட் கொடுத்தாங்களோ அன்னையிலேருந்தே வந்து அவர் வந்து கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்திட்டே தான் வர்றார், தொடர்ந்து சொல்கிறார். இரண்டாவது முறையாக ஒரு அமித்ஷா அவர்கள் வந்து தமிழ்நாடு வரும்போதும் கூட்டணி ஆட்சி தான் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஒரு கூட்டணியை வந்து உறுதிப்படுத்துகிறாங்கன்னு வச்சுக்கோங்க. இது நிறைய பேர் வந்து என்ன சொல்கிறாங்க, அமித்ஷா அவர்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை வந்து பேச விடாமல் தடுத்துட்டாரு தடுத்துட்டாரு அப்படிங்கிறாங்க. கூட்டணியை வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு வந்து ஒருமைப்படுத்திட்டு அதுக்கப்புறம் நீ எடப்பாடி பழனிசாமி பேசட்டும் அப்படிங்கும்போது அமித்ஷா சொன்னதாக ஒரு தகவல்லாம் வந்தது. அதெல்லாம் கிடையாது. அமித்ஷா என்ன சொல்கிறாரோ அது மாதிரி எடப்பாடி பழனிசாமி ஒரு தலையாட்டி பொம்மையாக வந்து ஆடிட்டு இருக்காரு. இப்போ அன்னைக்கு வந்து ஒரு ப்ரெஸ் மீட் நடந்தது. அவர் வந்து மத்தியில் உள்துறை அமைச்சராக இருக்கக்கூடிய அமித்ஷா அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து கூட்டணியை உறுதிப்படுத்த போகிறார். தமிழ்நாட்டில் எடப்பாடி பழனிசாமி தலைமையில் தானே ஒரு கூட்டணி அமையுது. அந்த கூட்டணிக்கு தலைமை யார்? அதிமுக தானே. அப்போ அதிமுகவுக்கு பொதுச்செயலாளர்னு நினைக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி ஏன் அவர் வந்து ப்ரெஸ் மீட்டில் வந்து பேச விடலை? அவர் வந்து ஏன் அங்கே வந்து ஒதுக்கணும்? இப்போ எடப்பாடி பழனிசாமி ஒரு கூட்டணி தலைமைனா அந்த தலைமை தான் ஒரு ப்ரெஸ் மீட்டை வந்து நடத்தணும். அவங்க தான் வந்து எங்கள் கூட்டணியில் இவங்க வந்து இணைஞ்சிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி பேசணும். ஆனால் எடப்பாடி பழனிசாமி அமைதியாக இருக்கிறாரு. அமித்ஷா அவர்கள் வந்து இப்போ இது செய்தியாளர் சந்திப்பு நடத்திட்டு நாங்கள் வந்து கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம், அதிமுக கூட்டணிக்குள்ளே இருக்கிறோம் அப்படின்னு சொல்லிவிட்டு அவர் முடிச்சுட்டு போயிட்டார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி என்ன செய்கிறதுன்னு தெரியாமல் ரொம்ப விழி பிதுங்கி போய் அப்படியே மனுஷன் வந்து உட்காந்துட்டு இருக்கார். ஏன்னா அவர்னால ஒன்றும் ஏறலை, முடியலை, அவர் என்ன செய்கிறது அப்படின்னே தெரியலை. பிஜேபியோட கூட்டணி வச்ச நாள்லேருந்து எடப்பாடி பழனிசாமி தூக்கம் இல்லாமையும் உண்ணாமலையும் தான் அவர் வாட்டில் சுற்றுப்பயணம் போயிட்டு இருக்கார். ஏதோ நம்ம கடமைக்கு தெரியாதனமாக போய் இது இப்போ சிங்கத்தின் வாயில் தலையை விட்டுட்டா நம்ம வந்து மெல்ல மெல்ல தான் எடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவர் ஒரு பக்கம் சுற்றுப்பயணம் போகிறாரு. இந்த சுற்றுப்பயணத்துலேயும் வந்து பிஜேபி அவர் வந்து எதிர்த்து பேசினாலும் பிஜேபிக்காரங்க வந்து ரொம்ப தெளிவாக இருக்கிறாங்க, கூட்டணி ஆட்சி தான் அப்படிங்கிறத. அதிமுகவை பிஜேபி விழுங்குது அப்படின்னு நம்ம சொல்கிறாங்க இல்லையா, அது உண்மையிலேயே வந்து சரிதான். ஏன்னா கூட்டணி ஆட்சின்னு தொடர்ந்து அவங்களுடைய தலைவர்கள் எல்லாமே பேசிட்டு வர்றாங்க. இப்போ அண்ணாமலையும் அதுதான் பேசுகிறாரு, நயினார் நாகேந்திரன் அதுதான் பேசுகிறாரு, எச் ராஜா அதுதான் பேசுகிறாரு, இப்போ அமித்ஷா அவர்களுமே வந்து அதுதான் பேசுகிறாங்க. இப்போ அண்ணாமலை வந்து என்ன சொன்னார், தமிழ்நாட்டில் வந்து பாஜக ஆட்சி தாங்க, கூட்டணி ஆட்சிலாம் கிடையாதுன்னு தானே சொல்கிறாரு. இப்போ அண்ணாமலை வந்து பாஜக மேலிட தலைமை வந்து இப்படிலாம் வந்து நம்ம கூட்டணிக்குள்ளே வச்சுருக்கோம், நமக்கு இதெல்லாம் வந்து பேசாதீங்க அப்படின்னு வந்து சொல்லவே கிடையாது. அண்ணாமலையுடைய ப்ரெஸ் மீட்டு வந்து இப்போ தனி ஒரு ஆளுங்கிறாரு அண்ணாமலை, நான் வந்து சாதாரண தொண்டன் அப்படிங்கிறாரு. அவர் ப்ரெஸ் மீட்டு கொடுக்குறாரு அப்படின்னா இதை யார் அங்கீகரிக்கிறது? நீங்கள் ப்ரெஸ் மீட்டு கொடுங்கன்னு ஒருத்தர் சொல்லாமலாம் வந்து தனியாக வந்து அண்ணாமலை வந்து ப்ரெஸ் மீட்டு கொடுப்பாரு. அப்போ தொடர்ந்து அதிமுக வந்து ஜெயிக்குதோ இல்லையோ, அதிமுகவுடைய வாக்குகளை வந்து பிஜேபி வாங்கணும், அதிமுக வந்து எப்படியாவது வந்து அழிச்சிடணும், அவங்களுடைய குறிக்கோள் வந்து அதுதான். இப்போ மகாராஷ்டிராவில் என்னங்க நடந்தது, நம்ம தொடர்ந்து அதான் சொல்லிட்டு வர்றோம். மகாராஷ்டிராவில் என்ன, அந்த சிவசேனாவை ரெண்டாவது பிரித்தாங்க. ரெண்டாவது பிரித்து சிண்டே தலைமையில் பிஜேபி வந்து ஒரு கூட்டணி ஆட்சியை கொண்டு வந்து ஜிண்டேவை வந்து முதலமைச்சராக்குனாங்க. அடுத்து வந்து எலெக்ஷனில் என்னாச்சு, அதே ஜிண்டேவோட கூட்டணி போட்டு பிஜேபி வந்து தேர்தல் சந்திச்சாங்க. பிஜேபி வந்து இன்னைக்கு வந்து முதலமைச்சராக இருக்கிறாங்க மகாராஷ்டிராவில். இன்னைக்கு ஜிண்டே என்ன ஆனார்? அதே மாதிரி தமிழ்நாட்டில் வந்து எப்படியாவது அதிமுக வந்து ஓபிஎஸ் இ இபிஎஸ் ரெண்டு பேர் இரு பிரிவாக இருக்காங்க. அந்த ரெண்டு பேரையும் சேர்க்க விடாமல் பார்த்துக்கிறதுல பிஜேபியுடைய பங்குமே வந்து இருக்குது. ரெண்டு பேரையும் சேர்ந்துட்டா நம்மளை எதுவும் கலட்டி விட்றாங்க ஒரு பயமும் வந்து பிஜேபி இருக்குது. அதனால் என்ன பண்ணுறாங்க, நமக்கு ஒரு அடிமை வந்து சிக்கிக்கிட்டாங்க. அந்த அடிமையை வச்சு நம்ம எப்படியாவது வந்து காய் நகர்த்தி நம்ம வந்து திமுக வேர்சஸ் பிஜேபி அப்படிங்கிற ஒரு அரசியலை நம்ம கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி தான் பிஜேபி வந்து நினைக்கிறாங்க. அதாவது திமுக பிஜேபி இந்த இருதுருவ அரசியலை தான் இனிமேல் இந்த வருங்காலங்களில் கொண்டு போகணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமியை பயன்படுத்தி இப்போ எல்லாத்தையுமே வந்து வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. இங்கே எடப்பாடி பழனிசாமி அணியில் இருக்கிறவங்க என்ன பண்ணுறாங்க, எங்கள் எடப்பாடியார்ட்ட என்னமே முடியாது, ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி வாயை திறந்து பேசியிருக்கணுமா இல்லையா? தமிழ்நாட்டில் வந்து கூட்டணி ஆட்சிங்கிறதுக்கு வேலையே இல்லை அப்படின்னு வந்து பேசியிருக்கணும்ல. பேசினார். எப்போ பேசினார் அப்படின்னா, அன்னைக்கு இது விழுப்புரம் கூட்டத்திலேயும் தெரியல, அன்றைக்கி தான் வந்து பேசுகிறாரு. நாங்கள் வந்து ஏமாளி இல்லை, இங்கே கூட்டணி ஆட்சிக்கெல்லாம் எந்த வழியும் இல்லை அப்படின்னு சொல்லி அவர் வந்து பேசுகிறாரு. அவர் நயினார் நாகேந்திரன் ஃபோன் போட்ட உடனே அதெல்லாம் வந்து சரி பண்ணிட்டாங்க அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. இப்போ எடப்பாடி பழனிசாமியும் பிஜேபியோட கூட்டணி அந்த அமித்ஷா அவர்களோட வந்து சேர்ந்து கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துனதில் கூட்டணி அப்படிங்கிறத பேசி தான் அவங்க வந்து முடிவு பண்ணியிருக்கிறாங்க.
அது அந்த முடிவோடு தான் வந்து இன்னுமே வந்து களத்தில் வந்து எடப்பாடி பழனிசாமி போயிட்டுருக்காரு. இப்போ பிஜேபிக்காரவங்களுக்கே நல்லா தெரியும், எடப்பாடி பழனிசாமி நம்பி நம்ம போனால் தோற்று போகணும்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி நம்பி மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி யாரும் ஏற்றுக்கலன்னு தெரியும். எடப்பாடி பழனிசாமி பின்னாடி இருக்கக்கூடிய நிர்வாகிகளை எடப்பாடி பழனிசாமி மதிக்கலை அப்படின்னு தெரியும். மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமி அமித்ஷாவே வந்து மதிக்கலை. ஒரு ஒரு கூட்டணி கட்சி தலைவர் அப்படிங்கிறதே மதிக்கலை. அப்படி மதிச்சிருந்தாருன்னா அந்த ப்ரெஸ் மீட்டில், சென்னையில் ஃபஸ்ட் நடந்த ப்ரெஸ் மீட்டில் எடப்பாடி பழனிசாமி பேசியிருப்பார். அப்போ நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி கைக்குள்ளே போட்டுக்கிட்டு நம்ம எப்படியாவது அரசியலை வளர்க்கணும். ஒரு பிஜேபி தமிழ்நாட்டில் ஆளணும் அப்படின்னா ஏதாவது ஒரு கட்சியை வந்து பிளவுபடுத்தி அதுக்குள்ளே இருக்க பிரச்சனைகளை நம்ம ஊதி பெருசாக்கி அவங்கள இருக்கக்கூடிய வாக்குகளை நம்ம வாங்கி அதை வந்து அப்படி தான் வந்து அரசியல் வந்து பண்ண ஆரம்பிக்கிறாங்க. அதே மாதிரி தான் இந்த தமிழ்நாட்டிலையும் வந்து நடக்குது. இதுக்கு எடப்பாடி பழனிசாமி ரொம்ப பக்கபலமாக இருந்து செயல்படுறாரு. நாங்கள் விட்டால் அவர் வந்து பிஜேபியிலே போய் இணைஞ்சுவார் எடப்பாடி பழனிசாமி. அப்படி தான் வந்து அவர் வேலை செஞ்சுட்டு இருக்காரு. இப்போ கட்சி ஒருங்கிணைச்சுன்னு வச்சுங்களேன், கட்சி ஒன்று சேர்ந்துருச்சு. ஐயா ஓபிஎஸ் அவர்கள் எடப்பாடி பழனிசாமி ரெண்டு பேரும் சேர்ந்து இப்போ வந்து தேர்தல் காலத்தை சந்திக்கிறாங்க அப்படின்னா தொண்டர்கள் வந்து ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. கட்சி வேலைகள் வந்து சுறுசுறுப்பாக வந்து நடக்கும். இப்போ எங்குமே எல்லா இடத்துலையும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு எதிர்ப்பு அலைகள் கிளம்பத்தானே செய்யுது. இவர் சுற்றுப்பயணம் போகிறேன்னு சொல்லிவிட்டு ஒவ்வொரு இடங்களாக போகிறாரு. போகிற இடங்களில் வந்து என்ன மக்கள் என்ன வரவேற்பு அப்படியா இருக்குது? அந்த அளவுக்குலாம் ஒன்றும் மக்கள் வரவேற்பு இல்லை. காசு இருந்தால் யார் வேணாலும் கூட்டம் கூடலாம். கையில் காசு இருந்துச்சுன்னா எப்படி வேணாலும் வந்து கூட்டத்தை கூட்டலாம். அது வந்து கூட்டம் கூடிடும். அந்த கூட்டத்தையெல்லாம் பார்த்துட்டு இது இதை வச்சு நான் வந்து வெற்றி பெற்றுருவேன் அப்படின்னு சொல்கிறதுலாம் வந்து மிகப்பெரிய தப்பு. அது எடப்பாடி பழனிசாமி அதை செஞ்சுக்கிட்டு இருக்கிறார். அதிமுக ஒருங்கிணைப்பதற்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறது, ஓபிஎஸ் ஒருங்கிணைப்பதற்கான சூழல் இருக்கா அப்படிங்கிறதுக்கு அதெல்லாம் காலம் கடந்து விட்டது அப்படிங்கிறாரு. எடப்பாடி பழனிசாமியுடைய அரசியல் வாழ்க்கை முடிய போகுது அப்படிங்கிறது தான் நமக்கு நல்லா தெரியுது. ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டசபை தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி தோத்துட்டாருன்னு வச்சுங்க, தோத்துருவார். அப்படி தோத்துட்டாருன்னா அவருடைய அரசியல் வாழ்க்கை வந்து முடிஞ்சது. கடைசி வரைக்கும் ஒரு ரெண்டு எம்எல்ஏ, மூணு எம்எல்ஏ, பத்து எம்எல்ஏ, அந்த கோ கோவை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அந்த கொங்கு மண்டலம் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அதில் ஒரு பத்து எம்எல்ஏக்களுக்கு ஒரு தலைவராக இருந்துக்கிட்டு கடைசி வரைக்கும் இருப்பார். எதிர்கட்சி தலைவராக கூட வர முடியாது. அந்த மாதிரி ஒரு சூழலை வந்து எடப்பாடி பழனிசாமி உருவாக்குறாரு. காலம் கடந்து விட்டது, ஓபிஎஸ் சேர்க்க முடியாது அப்படின்னா ஓபிஎஸ் இல்லாமல் அரசியலை நகர்த்தி எடப்பாடி பழனிசாமி கொண்டு போக முடியுமா? இப்போ எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சுற்றுப்பயணத்தில் வரக்கூடிய அந்த கூட்டங்களை பார்த்துக்கொண்டு மயங்கிட்டாரோ என்னமோ தான் தெரியுது. ஒரு நல்ல ஒரு அரசியல் தலைமையாக இருந்தால் நம்ம தான் வந்து நம்ம கட்சிக்கு தலைமை, இனிமேல் வந்து பிரிந்தவர்களை பூரா ஒருங்கிணைணும் அப்படின்னு சொல்லி அவர் நினைக்கிறதா இருந்தால், ஐயா ஓபிஎஸ் அவர்களை இணைச்சு வாங்கினேன், நம்ம வந்து தேர்தல் களத்தை சந்திப்போம், நம்ம உங்கள் அம்மானுடைய ஆட்சியை நம்ம வந்து கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு போகணும். இதை கட்சியே பிளவுபடுத்திட்டு இன்றைக்கி வந்து அங்கே உள்ளே இருக்கிற மூத்த முன்னோடிகளை பூராத்தையுமே வந்து கட்சியை விட்டு நீக்கிட்டு எல்லாம் நான் தான், என்கிட்ட தான் கட்சி இருக்குது அப்படின்னு சொல்லிங்கன்னா எடப்பாடி பழனிசாமி எந்த வெற்றியை வந்து கொடுத்துட்டாரு ஒரு தலைமைன்னு சொல்லி மக்கள் நம்புறதுக்கு? இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய என்ன அப்படின்னா, ஓபிஎஸ் மற்றும் அவங்க குடும்பத்தார்கள் வந்து அதிமுக அரசியல் வந்து அப்புறப்படுத்தணும். அதுதான் அவருடைய முதல் எண்ணமாக வந்து இருக்குது. கட்சியை வளப்படுத்தணும், நம்ம வந்து தொண்டர்களை அதிகப்படுத்தணும், அதுக்கப்புறம் வந்து இப்போ எலெக்ஷனை சந்திக்கணும், வெற்றி பெறணும், அதிமுக ஆட்சியை கொண்டு வரணும் அப்படிங்கிற எண்ணம் ஒரு துளியும் அவர்கிட்ட வந்து கிடையாது. நன்றி, வணக்கம்.